வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இன்றைய கேள்வி, இப்ப திருப்பதி அப்படின்னாலே எல்லாருக்கும் ஏழுமலையான போய் பார்க்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கும். இந்த திருப்பதி போகக்கூடாத நபர்கள் யார்? யாரெல்லாம் திருப்பதி செல்லக்கூடாது, ஏன்?
திருப்பதி முதலில் கட்டும் ஒரு கோவில் கட்டும் பொழுது இந்தந்த ராசிக்காரங்கெல்லாம் வரணும் வரக்கூடாதுன்னு யாரும் கோவிலே கட்டல. கோவில் கட்டின நோக்கமே வேறு. சரி, இப்போ ஒரு பூர நட்சத்திரக்காரர் திருப்பதி போகக்கூடாதுன்னு நம்ம எடுத்துப்போம் உதாரணத்துக்கு. சும்மா அங்கே வேலை செய்கிற ஐயரே ஒருத்தர் பூர நட்சத்திரமாக இருப்பார், அதுக்கு என்ன பண்ண முடியும்? அங்கே மொட்டை அடிக்கிறவர் ஒருத்தர் பூர நட்சத்திரமாக இருப்பார், என்ன பண்ண முடியும்? அங்கே கடை வச்சிருக்கிறவர் ஒருத்தர் பூர நட்சத்திரமாக இருப்பார், அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போது இதுக்கு எங்கே பதில் இருக்குன்னா, முதல்ல இதெல்லாம் வந்து அதாவது ஏதோ ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்பதற்காக எதுவும் பேசிடக்கூடாது. நம்ம விஷயத்தை ஏதோ ஒரு கடைக்கோடியில் ஒரு குக்கிராமத்தில் ஒரு வாழ்க்கை, என் வாழ்க்கை இந்த வீடியோவில் மாறிடாதா அந்த வீடியோவில் மாறிடாதான்னு பார்க்குறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவருக்கு திருப்பதி போனால் உண்மையிலே மாறிடும் லைஃபு. அவர் என்ன பண்ணுவார், அவர் நட்சத்திரத்துக்கு திருப்பதி போகக்கூடாதுன்னு யாருன்னா பேசியிருப்பாங்க, கேட்டு கடைசி வரைக்கும் திருப்பதி போகாத வாழ்க்கையை இழந்திருப்பார். ஸோ திருப்பதி என்பது ராசி பலனை பாற்று கற்றவில்லை. அந்த கோயில் கட்டும்போது இந்தந்த நட்சத்திரம் வரணும், இந்தந்த நட்சத்திரம் வரக்கூடாதுன்னு எதனா தேவஸ்தானம் அறிவிச்சிருக்கா, இல்லை கல்வெட்டு இருக்கா? எப்படி நீங்கள் வந்து மக்களாகிய நீங்கள் திடீரென்று திருப்பதி நான் போகக்கூடாது, போனால் பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்க? உங்கள் நட்சத்திரக்காரரே அங்கே ஒரு சேவகராகவோ ஊழியராகவோ இருக்கும் பொழுது நீங்கள் அதை சிந்திக்க வேண்டும். மக்கள் எப்பொழுதுமே, அதுவும் என்னுடைய ஃபாலோவர்ஸ் என்னுடைய ஃபேன்ஸ் எப்பவுமே எப்படி இருக்கணும்னு நான் எதிர்பார்ப்பேன்னா, கையில் ராசிக்கல் மோதிரம் போடக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது, கயிறு கட்டினா ஏழு நாளைக்கு மேலே இருக்கக்கூடாது, ஒரு வாரத்துக்கு மேலே ஒரு கயிறு. இப்போ நான் கயிறு கட்டியிருக்கேன்னா இந்த கயிறை பார்த்துக்குங்க, அடுத்த வீடியோவில் இந்த கயிறு இருக்காது. ஏன்? இது நேற்று தான் ஆம்பூர் பெரிய ஆஞ்சநேயர் கோயிலில் கோயில் நிர்வாகிகள் எனக்கு கட்டி விட்ட கோயில் கயிறு. ஸோ ஏழு நாளைக்கு மேலே கயிறு இருக்கக்கூடாது. மூட நம்பிக்கைகளை நாம் மூழ்கி போயிட விடக்கூடாது. அறிவியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கணும். ஆன்மீகம் வேறு, அறிவியல் வேறு கிடையாது. ரெண்டுமே இரு கண்களாக நம்ம பார்க்குறோம். திருப்பதி என்பது நிச்சயமாக நான் இப்போ சொல்கிறேன், உங்கள் ராசி லக்னம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே இணக்கமான சூழ்நிலை இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, இல்லை டிவோர்ஸ் கேஸுக்காக ரொம்ப வருஷம் நாங்கள் போராடுறோம்னா நீங்களாம் ஒரே முறை திருப்பதி சென்றுவார்கள், உங்களுடைய மாற்றங்கள் வேறு லெவலில் இருக்கும். காதல் தோல்வி அடைந்தவர்கள்லாம் திருப்பதி சென்றுவார்கள், புதிய காதல்கள் நிச்சயமாக உங்களுக்கு தொடங்கி திருமணம் ஆகும். இதெல்லாம் திருப்பதியில் இருக்கக்கூடிய ரகசியம். அதை விட்டுட்டு நான் இந்த ராசியில் பிறந்தேன், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தேன், திருப்பதி போகக்கூடாதுன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசி நட்சத்திரத்தை வைத்து நாம் எவ்வளோ வேணாலும் பேசலாம், எவ்வளோ வேணாலும் பேசலாம். ஆனால் கோவிலுக்கு இவங்க தான் போகணும், இவங்க தான் போகக்கூடாதுன்னு எந்த ஒரு கோயிலும் கட்டவில்லை. அப்படி ஒரு கல்வெட்டுகளும் முன்னோர்களும் நம்மளுக்கு எந்த ஒரு ஏட்டிலும் சொல்லவில்லை என்பது தான் என்னுடைய கருத்து. அப்படி ஏதாவது ஏடுகள் திருப்பதிக்கு இந்தந்த ராசி போகலாம் போகக்கூடாதுன்னு மக்களாகிய உங்கள்கிட்ட எதனா இருந்தால் ப்ரூஃப் இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் நாங்களும் தேடுதல் தான் இருக்கோம். எங்களுக்கும் சில விஷயங்கள் ஆராய்ச்சிக்கு தேவைப்படும், நாங்களும் கற்றுக்கிறோம் தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் தேடி பார்த்த ஒரு விஷயத்தில் எந்த நூல், எந்த மூல நூல் வேணாலும் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட என்னுடைய நண்பர் நாலாயிரம் மூல நூல் வச்சுருக்கார்.
அவர்கிட்டயே இந்த விஷயம் இல்லை. ஸோ அதனால் ராசி பலனை பார்த்து, கிரகங்களை பார்த்து, நட்சத்திரத்தை பார்த்து நீங்கள் தான் இங்கே வரணும் அப்படின்றதுக்காக கோயில் கட்டலை. இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் திருப்பதியில் வேலை செய்கிறாங்க, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் திருப்பதியில் கடை வச்சுருக்காங்க, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் மொட்டடிக்கிறாங்க. அப்புறம் ஸோ அதால் அதை வந்து நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். திருப்பதி என்பது மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு இடம், சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு இடம், கேதுவோடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு இடமாக நான் பார்க்குறேன். திருப்பதி சென்றால் திருப்பு முனை நிச்சயமாக நிகழும் என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். சில பேர்லாம் திருப்பதி போயிட்டு வந்தால் நம்மளுக்கு பிரச்சனை ஆகும், கஷ்டம் தரும், நீங்கள் மைனஸில் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்க, அதே மாதிரி நடக்கும். ஏன்னா உங்கள் மூளையில் எந்த விஷயத்தை பதிவு பண்ணுறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கை. இதுதான் உண்மை. உங்கள் மூளையில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டீங்கன்னா அது அப்படியே நடந்துடும், அவ்வளோதான். நீங்கள் திருப்பதி போயிட்டு வந்தால் பிரச்சனை நடந்துடும். ஏன்? ஒரு விஷயத்தை தொடர்ந்து நீங்கள் நினச்சிட்டே இருக்கீங்கன்னா அது லைஃப்பில் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஒரு காரில் போகிறீங்க, யாருன்னா இடிச்சிருவாங்களா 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 இடிச்சிருவாங்களான்னு நினச்சிங்கன்னா பத்து வாட்டிக்கு மேலே நினச்சிங்கன்னா ஒரு ஒருத்தன் வந்து இடிச்சிருவான். இதுதான் ஈர்ப்பு விதி, law of attraction. So Tirupati போயிட்டு தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். நீங்கள் நினச்சிட்டிங்கனாலே கண்டிப்பாக போயிட்டு வந்தால் பிரச்சனை தான் வரும். ஏன்? உங்கள் மூளையில் ஒரு விஷயத்தை பதிவு வைத்து விட்டீர்கள் என்றால் அதுதான் உங்களை வழி நடத்துகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஸோ திருப்பதி செல்வதற்கு ராசி நட்சத்திரம்லாம் ஒரு முக்கிய விஷயமாக பார்க்கப்படவில்லை. நான் என்னுடைய ரசிகர்களுக்கும் என்னுடைய ஃபேன்ஸுக்கும் நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நட்சத்திரத்தை பார்த்து திருப்பதி பெருமாளை கட்டலை, அங்கே வந்து தேவஸ்தானம் எந்த அறிவிப்பும் அறிவிக்கவில்லை, கல்வெட்டுகள் எதுவும் கொடுக்கலை, சாட்சியங்கள் ஆதாரங்கள் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பேச முடியாது.
ரொம்ப அருமையான தகவல் சார். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு இது சந்தேகமாவே இருந்தது. நம்மளோட சேனல்லே கமெண்ட்ல நிறைய பேர் கேட்ட கேள்வி இது. ஒரு அருமையான தகவல் கொடுத்தீங்க. நல்ல ஒரு தெளிவான தகவலா இருந்தது. நன்றிகள்.
நன்றி மேடம்.